விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KAY TECH SOLAR நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். விவசாய இடத்துல போர் மற்றும் கிணத்துக்கான solar water pump system all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கான இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை சொக்கலிங்கபுரம் அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே பார்த்தீங்கன்னா தென்னை, வாழை இது மாதிரியான மரப்பயிர்கள் சாகுபடி தான் இங்கே பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஒரு ரூம் செட் அமைப்பு இருக்குது. இங்கே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் இருக்குது. Three phase supply E B service இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான மோட்டார் ஆல்ரெடி போர்வெல்ல இருந்து three phase E B supply payment service மூலமாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவில் தானே ஒரு பெரிய சம்பு ஒன்று இருக்குது. சம்புக்கு இபியில் ஆல்ரெடி ஆப்ரேட் பண்ணி ஒரு ஃபைவ் ஹெச்பி சிஸ்டம் தண்ணி இந்த சம்புக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இபியில் பேமெண்ட் சர்வீஸுக்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுக்குறோம். அதாவது பகல் நேரம் முழுசுமே சோலாரில் இந்த இடத்துல இந்த ஃபைவ் ஹெச்பி மோட்டர் ஆப்ரேட் பண்ணுற விதமாகவும், எமர்ஜென்சி தேவையாக இரவு நேரங்களில் இபிலையும் அதே மோட்டரை ரன் பண்ணிக்கிற வகையிலையும் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை ஃபைவ் ஹெச்பி அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரூம் செட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் நம்ம ப்ராஜெக்ட் காம்போவாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சேஃப்டி தரப்பில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி இந்த இடத்துல இருந்ததுன்னா இந்த இபி பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக இந்த இடத்துல விவசாய பாசனம் எடுத்துக்கும் போது இந்த இடத்துல இபியோட பில் பேமெண்ட் அதிகமாக வர்றது அப்படின்றதுனால இந்த இடத்துல சோலாருக்கு மாறி இருக்கிறாங்க. ஸோ சோலாரை பொறுத்தளவுக்கு பூந்தோட்ட சர்வீஸு, ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணுறதான இடங்களில் இபியில் ஆல்ரெடி ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருந்தால் கூட நம்முடைய விவசாய லேண்டோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஏக்கர் பரப்பளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம போரில் இருந்து சேஞ்ச் ஓவராகவோ இல்லை போரில் இருந்து கிணத்துக்கு சம்புக்கோ தண்ணி கொண்டு வர வகையிலேயோ சோலார் சிஸ்டம் அமைக்கிறது அப்படின்ற தேவைக்காகவும், ஸோ தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்களில் உங்கள் இடத்துல இபி வசதி கிடைக்கல அப்படின்றதான இடங்களில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ரொம்ப எளிமையான முறையில் உங்கள் இடத்துல ஒரே நாள் தினத்தில் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் இடத்தோட தேவைக்கு தகுந்த மாதிரியான ஒரு one H P solar water pump ப்ராஜெக்ட்லேருந்து ten HP வரைக்குமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்கள் விவசாய நிலத்துக்கும் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.